venkatprabhu இயக்கத்தில் விஜய் நடித்து வரும் கோட் படப்பிடிப்பு தற்போது ரஷ்யாவில் நடைபெறுகிறது. இந்நிலையில் நடிகர் விஜய் ஸ்கேட்டிங் ஸ்கூட்டர் மூலம் அங்கு விளையாடும் வீடியோவை தயாரிப்பாளர் அர்ச்சனா கல்பாத்தி தனது இன்ஸ்டா பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். தற்போது அந்த வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. மேலும் சாய்பாபா கோயிலில் நடிகர் விஜய் தரிசனம் செய்த புகைப்படமும் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இந்த புகைப்படம் கடந்த ஜனவரி மாதம் எடுக்கப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. தற்போது ரஷ்யாவில் நடந்து வரும் கோட் படப்பிடிப்பில் இயக்குனர் venkatprabhu தலையில் ஒரு உருட்டு கட்டையை வைத்து தயாரிப்பாளர் அர்ச்சனா கல்பாத்தி மிரட்டுவது போல் உள்ள புகைப்படம் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. மகிழ் திருமேனி இயக்கத்தில் ajith நடித்து வரும் விடாமுயற்சி படத்தில் நடிகர் ஆரவ் நடித்து வருகிறார். சமீபத்தில் படப்பிடிப்பில் ஏற்பட்ட விபத்தில் ajith மற்றும் ஆரவ் காயமடைந்தனர். இப்படத்தின் மூலம் தனக்கு நெருக்கமான ஆரவிற்கு 35 லட்சம் மதிப்பு உள்ள ரேஸ் பைக் ஒன்றை நடிகர் ajith பரிசாக கொடுத்துள்ளாராம். இந்த தகவல் தற்போது ரசிகர்கள் மத்தியில் வைரலாகி வருகிறது. அண்ணன் தங்கைகளின் பாசத்தை உணர்த்தும் வகையில் ஜீ தமிழில் ஒளிபரப்பாகி வரும் சீரியல் அண்ணா. மிர்ச்சி செந்தில், நித்யா ராம் போன்ற முன்னணி நடிகர்கள் நடித்து வரும் இந்த சீரியல் 200 எபிசோடுகள் கடந்து வெற்றிகரமாக ஒளிபரப்பாகி வருகிறது. இந்நிலையில் இந்த சீரியலில் நடித்து வரும் நடிகை தர்சு சுந்தரம் தனது கதாபாத்திரத்திற்கு போதிய முக்கியத்துவம் இல்லாததால் இந்த சீரியலில் இருந்து வெளியேறுவதாக அறிவித்துள்ளார். மேலும் அவருக்கு பதில் அந்த வேடத்தில் யார் நடிக்கப் போகிறார் என்ற தகவல் இன்னும் வெளியாகவில்லை. lokeshkanagaraj இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிக்கவுள்ள படத்துக்காக தயாரிப்பு பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த படத்தில் ரஜினியுடன் இணைந்து நடிகை திரிஷா மற்றும் மீனா நடிப்பதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இந்த படத்தில் மேலும் ஒரு சுவாரஸ்ய தகவலாக ரஜினிகாந்தின் மகளாக shruthihassan நடிக்கவுள்ளதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது.